வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழா மா மாட்டுச்சந்தையில நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம், அதாவது முத்தூர்ல இருக்கிற வேந்தன் கேட்டில் ஃபார்ம் அவங்களோட மாடுகளை தான் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்துருக்காங்க, இங்க கண்ணபுரம் தேர் திருவிழால விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு அப்படியே பார்த்துடலாம் வாங்க. அப்படியே உள்ள எடுத்தோடனே என்ட்ரி பார்த்தீங்கன்னா வேந்தன் கேட்டில் ஃபார்மோட செல்ல பிள்ளை செவலக்காளை ஒன்று ஜம்முன்னு நின்றுருக்கு. ஆஹ் அது போக பார்த்தீங்கன்னா கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள்னு விதவிதமாக ரகரகமாக கொண்டாந்துட்டு இருக்காங்க. அப்படியே உள்ள போய் என்ட்ரி ஆயிடலாம். ஆஹ் இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு ஏதுன்னு கேட்டுருவோம்.
நீங்கள் மைக் ஆன் பண்ணிட்டீங்க நீங்கள்.
ஆஹ் ஜி வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இன்னைக்கு வந்து கண்ணபுரம் தேர் திருவிழாவில் விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
உலகம் நல்லா தான் போயிட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு நல்ல கூட்டமும் இருக்குதுங்க.
இன்னைக்கு இன்னைக்கு நாலாவது நாள்
ஆமாங்க, நல்லா நல்ல கூட்டம் இருக்குதுங்க.
கூட்டம் இருக்கு, தேர் தேர் மாதிரி தெரியுதுங்கிறீங்களா?
இன்னைக்கு தான் தேர் தேராட்டம் இருக்குதுங்க. இது நல்லா கூட்டம் அதிகமாக இன்னைக்கு தான் இருக்குதுங்க.
சரி சரிங்க. ஆஹ் இந்த தேர் திருவிழாவுக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
நாம ஒரு பாஞ்சு ரூபாய் கொண்டாந்துருங்க.
பாஞ்சு உருப்படிகள்.
ஆமாங்க ஆமாம், காலை ரெண்டு இன்னும் ரெண்டு காலை வீட்டில் நிற்கிதுங்க.
அது போக காலையில் ரெண்டுங்களா? இன்னும் ரெண்டு வீட்டில் நிற்கிது.
ஆமாங்க,
சரிங்க. ஃபர்ஸ்ட் இந்த தேர் திருவிழா பத்தி உங்க கருத்து அப்படியே சொல்லிருங்க.
இது வந்து உலக புகழ் பெற்றதுங்க.
ம்
ஒரு வாரம் தொடர்ந்து காங்கேய மாட்டுக்காக நடக்கக்கூடிய தேர் வந்து கண்ணபுரம் தேர், கண்ணபுரம் மாட்டு சந்தை மட்டும்தானுங்க.
சரிங்க
இது வந்து பலதரப்பட்ட மக்கள் வந்து வருஷ இதில் கடைசியில் வந்து நடக்கக்கூடிய தேரில் வந்து மாரியதாக்கு சாமி கும்பிட்டு மொட்டை அடிச்சுட்டு இங்கே வந்து நாலு கன்று வாங்கிட்டு போய் அடுத்த வருஷம் தேரில் கொண்டு வந்து விற்பாங்க. அங்கே கொண்டு போய் உழவுக்காக பயன்படுத்துவாங்க.
சரிங்க.
அது மாதிரி வந்து காங்கேய கன்றுகள் வாங்குறதுக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குதுங்க.
பிளாட்ஃபார்ம்
காலங்காலமாக வந்து எல்லா விவசாயிகளுக்கு ஒரு உபயோகரமாக தான் இருக்குதுங்க.
சரி சரிங்க. சரிங்க ஜி, அப்படியே ரேட் டீட்டெயில் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்க.
ஃபஸ்ட் எடுத்தோடனே மயிலை காளை பார்த்துடலாங்க.
ம் பார்த்துடலாங்க.
இது வந்து எத்தனை பல் போட்டிருக்குங்க, என்ன ரேட் வருங்க?
இது பல் சேர்ந்துருச்சுங்க.
ஆ
வயசு ஆறரை வயசு ஆச்சுங்க. இது வந்து பழையோட்டை அரண்மனை காளைங்க.
ஆறரை வயசு, அரண்மனை.
பழையோட்டை அரண்மனையிலேருந்து இதோட அப்பா பத்தொன்பது வயசுல நான் தான் வாங்கியிருந்தேனுங்க. அதுவும் பழையோட்டை அரண்மனையில் எடுத்துருந்தேனுங்க.
சரிங்க,
இப்போ அதுக்கு பிறந்ததுன்னு சொல்லிட்டு அதே மாதிரி காளை வேணும் அப்படிங்கிறக்கா இது நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோங்க.
இதை வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
ரொம்ப இலச்சி கிடந்து போனது கொஞ்ச நாள் தேறிக்குச்சுங்க.
சரி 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 சரி.
நல்ல காலம், நல்ல பழைய வர்க்க காளைங்க. இது ப்ரீடிங்காக தான் வச்சிருக்கிறோங்க.
ப்ரீடிங்காக வச்சுருக்கீங்க. அப்போ இது சேல்ஸ் இல்லைங்களா?
ஆமாங்க. இல்லை, இது வந்து சொந்தமாக மாடு ப்ரீடிங்காக வச்சிருக்கிறோங்க.
ஷோக்கு ப்ரீடிங் கோசரம். இது தே- இது இல்லைன்னா அந்த செவலை தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம் உங்களையே.
செவலை இருக்கு. மொத்தம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மூணு மயிலக்காலை இருக்குதுங்க, ஒரு செவலக்காலை இருக்குதுங்க.
சரிங்க. ஆ
தொடர்பு கொண்டாங்கன்னா இனச்சேர்க்கைக்கு பயன்படுத்திக்கலாம். இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம், காங்கேயம் மாவட்டம், முத்தூருங்க.
என்ன சரி,
முத்தூர் ரங்கப்பேங்கர் வேந்தன் கேட்டில் போவாங்க.
முத்தூர் ஏரியா. சரிங்க. அது போக வேற கன்றுகள்லாம் என்னென்ன ரேட் வருதுங்க?
கன்றுகள்லாம் பத்து ரூபாயிலிருந்து கூட இருக்குதுங்க.
அப்படியே பார்த்துடலாங்க.
ஆ ஒன்று பார்த்துடலாங்க,
ஆ சரிங்க, அப்படியே பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்க.
ஃபஸ்ட்டு இந்த பொடிக்கன்று பார்த்துருவோங்க.
இது ஜோடிக்கணுங்க, ரெண்டு ஜோடிங்க.
ரெண்டுமே ஜோடிங்களா? ஆ முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு ரூபா விலை சொல்லியிருந்தோமுங்க. ஆமாங்க. இருபத்தாறு ரூபாய்க்கு கேட்டாங்க.
சரிங்க.
நான் முப்பது ரூபாய்க்கு மேல் கடை கீழ் கடாவான்னு சொல்லியிருக்கிறோமுங்க.
ஒன்று பிள்ளையில சேரும், இன்னொன்று மயிலையில் சேருங்களா?
ஆமாம், ஒன்று பிள்ளைங்க ஒன்று மயிலைங்க.
ரெண்டு காலக்கண்ணு.
ஆமாங்க.
சரி சரிங்க. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கிற மாதிரி ஐடியா பண்ணுறீங்க?
ஏதோ முப்பது ரூபாய்க்கு கொஞ்சம் வாடகை குறைச்சி கொடுக்கலாமுங்க.
சரிங்க. எத்தனை மாதம் கன்று இருக்குங்க?
அவ்வளோதாங்க. இது என்னங்களா ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் கன்று இருக்குமுங்க.
ஏழு எட்டு மாதத்துக்குள்ளே தான் இருக்கும்.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க. அப்படியே அடுத்து பார்த்துருவோம். அடுத்து மயிலை லைட்டாக அம்மத்தளம் போல் இருக்கு.
அம்மத்தளம் இருக்குதுங்க. ஆனால் கன்று மிகச்சிறப்பான கண்ணா வருங்க பூச்சிக்கு.
பூச்சிக்கு ஜம்முன்னு வருங்க.
நம்ம செவலக்காலைக்கு பிறந்தது தானுங்க.
சரிங்க.
செவலக்காலைங்கன்னு தானுங்க. அடுத்த வருஷம் ஒரு லட்ச ரூபாய் தாண்டி வைக்கும் கண்ணா வந்து இருக்குது.
அடுத்த வருஷம் கீழே
கண்ணு சூப்பர் கண்ணா. நம்ம செவலக்காலைக்கு போனால் நல்லா நல்லா கொம்புதலையாகட்டும் உடம்புல நிறக்கால் எல்லாத்தையும் நல்லா வரும்.
நல்ல பெரு பெருங்குட்டு இருக்கு கண்ணா வரும்.
நல்லா பெருங்கண்ணா வருங்க.
சரி சரிங்க. இது வந்து எத்தனை வருஷம் ஆகுதுங்க?
இது கரெக்டாக பதினோரு மாதம் பாஞ்சு நாள் ஆகுதுங்க.
ஓ, ஒரு வருஷம் இன்னும் ஆகலை.
இன்னும் ஒரு வருஷமே ஆகலைங்க.
சரி சரிங்க. இதோ
நல்லா பால் நல்லா குடிச்சு வளர்ந்தது. நேரம் மூணு மணி வேலை.
இதோட விற்பனை விலை எத்தனை வருங்க?
ஏனுங்க இது விலை முப்பத்தாறு ரூபா சொல்லியிருக்கிறோங்க.
முப்பத்தி ஆறு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாங்க.
எத்தனை ரூபா மட்டும் மோதிட்டு இருக்காங்க?
இதுங்களா இருபத்தி ஏழு வரைக்கும் கேட்டாங்க.
இருபத்தி ஏழு மட்டும் கேட்டிருக்காங்க.
ஆமாங்க. நான் முப்பது ரூபாய்க்கு மேலே தான் கீழே ஆகும்னு சொல்லிட்டோம்.
சரி சரி சரி. அப்படியே அந்த கண்ணையும் பார்த்துடலாங்க.
பார்த்துடலாங்க.
அதுவும் மயிலக்கால தான்.
ஆமாங்க. இது மயிலக்கண்ணு தானுங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது முப்பத்தி ஒரு ரூபா சொல்லியிருந்தேங்க.
முப்பத்தி ஒன்று.
ஆமாங்க.
இது எத்தனை மாதம் கன்று இருக்குங்க?
இது கரெக்டாக ஒரு ஒரு வருஷமா இருக்குங்க.
ஒரு வருஷமான கன்று.
ஆமாங்க.
சரிங்க. சுழி சுத்தமெல்லாம் எந்த கோளாறு இல்லை.
எல்லாமே நம்மகிட்ட எல்லாமே சுழி சுத்தம் தானுங்க. சுழி இல்லை, குறையோட இல்லை, எட்டு பல் இல்லை, தெளிவு எல்லாமே வாங்க மாட்டோம்.
சரிங்க
நல்லா
சரிங்க. சரி ஓகேங்க ஜி. இந்த மாதிரி கன்றுகள் வேணா அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
நீங்கள் இங்கே அதாவது நீங்கள் தேர்காட்டில் கண்ணுகள் இருக்குதுங்கிறவன நீங்கள் காட்டில் நம்மகிட்ட கண்ணுகள் இருக்குங்க. நல்ல கண்ணுகளை வேணும் அப்படின்னீங்கன்னா தொடர்பு கொண்டீங்கன்னா இங்கே தேர்காடு இல்லை, உங்கள் வீட்டில் நம்ம நல்ல கண்ணு காலக்கண்ணு கிடாரி கண்ணு எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
அதில் ஃபோன் பண்ணி முதல்ல சொல்லிட்டா கூட பிடிச்சி வச்சிருவீங்க.
அதான் நம்ம வந்து முதல்ல அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி கண்ணு வேணும், அதாவது வந்து நம்ம வந்து பத்து வேணும் இந்த கண்ணு வாங்கி இந்த கண்ணு நல்ல கண்ணு சொல்றது இல்லைங்க.
ம்
அது ஒரு விவசாயி நம்ம கூப்பிட்டு அவங்களுக்கு என்ன டேஸ்ட்ல கண்ணு வேணுங்கிறாங்களோ ஒரு பத்து நாள் இருபது நாள் வெயிட் பண்ணால் அந்த டேஸ்ட்ல நம்ம கண்ணு வாங்கி கொடுத்துடலாம்.
அந்த டேஸ்ட்டில் வாங்கி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா வந்து விவசாயிகள் ஒரு முழு திருப்தியோட வாங்கிட்டு போகணும்.
சரி
அதுக்காக தானுங்க.
சரி சரிங்க.
என்ன பயன்பாடு அப்படிங்கிற ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு பயன்பாட்டு கேட்பாங்க.
ம்.
மணப்பாறை சைடு உழ ஓட்டுற கேட்பாங்க, புதுக்கோட்டை சைடு ஜல்லிக்கட்டு கேட்பாங்க, மதுரை சைடு ஜல்லிக்கட்டு கேட்பாங்க. இந்த கிருஷ்ணகிரி சைடுலாம் போனீங்கன்னா தெருவில் ஓடுவாங்க ரேஸுக்கு கேட்பாங்க, பொள்ளாச்சி சைடு ரேஸுக்கு கேட்பாங்க.
சரிங்க.
அதே நீங்க உயரப்ப அந்த பக்கம் சைடுல பார்த்தீங்கன்னா சலை ஏறுதுன்னு சொல்லி அதுக்கு கேட்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொரு பயன்பாட்டு கேட்பாங்க.
சலங்கை
அந்த பயன்பாட்டுக்கு தகுந்த கண்ணில் எடுத்து கொடுத்துடலாம்.
அதுக்கு தகுந்த மாதிரி கன்றுகள் வாங்கி தரேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகேங்க ஜி.
கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஃபோருங்க எயிட் நைன் த்ரீ ஒன் செவனுங்க. தொடர்பு கொண்டாங்கன்னா அனுசரிச்சு பண்ணி கொடுத்துடலாம்.
இடம் வந்து முத்தூர்.
என்னங்க?
இடம் வந்து முத்தூருங்களா?
ஆமாங்க, இடம் வந்து முத்தூருங்க.
முத்தூர்.
ஆமாங்க.
சரிங்க. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.